அனைவருக்கும் என்னுடைய மூக்காம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த பயிற்சியாக சொல்லப்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக வந்து குரு, சனி, ராகு இந்த ஒன்பது கிரகங்களில் குரு பகவான் அமர்ந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பலம்ங்கிறது கம்மி தான். ஆனால் பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்கும். சனியினுடைய பார்வை நல்லா இருக்காது, ஆனால் சனி அமர்ந்த இடம் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள். என்ன நடக்கும், இது நடக்குமா நடக்காதா, எந்த மாதிரியான தப்புகளை செஞ்சுருக்கீங்க, எந்த மாதிரியான நல்லதை பெற போகிறீங்க, எந்த மாதிரி யோகத்தை பெற போகிறீங்களா, அவயோகத்தை பெற போகிறீங்களா, இது நடக்குமா நடக்காதாங்கிறத எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுறது யாருன்னு கேட்டால் ராகு கேதுக்கள் தான். அப்போ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து ஒரு விஷயத்தை செஞ்சு மேலே கொண்டு போயிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் வந்து தடுத்து சறுக்கி கீழே வர்றது, திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் வியாபாரம் முடங்கி போகிறது, திடீர்னு ஒரு நபர் வந்து ஏழ்மையாக இருக்கக்கூடிய நபர் பணக்காரனாகிறது, இப்படி வாழ்க்கையில் சடன் யூட்டனை போட்டு சடனாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்குறது யாருன்னு கேட்டால் இந்த ராகு கேதுக்கள் தான். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகங்கள் இந்த ராகு கேது கிரகங்கள். எப்பயுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முயற்சி, தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய உழைப்பு எல்லாத்தையுமே கொடுத்து ஒரு திறமையை கொடுத்து கொண்டு வந்து அதை செய்து முடிக்க செஞ்சு முடிச்சுட்டு அந்த பலனுக்காக காத்துட்டு இருப்பான் பார்த்தீங்களா. அந்த பலனை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமா முடிவு பண்ணுறதே யாருன்னு கேட்டால் ராகு கேதுக்கள் தான். ஏன்னா ராகு கேதுக்கள் தடை கிரகங்களாக ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ராகு கேதுக்கள் தான் சுப கிரகங்களும் கூட. அப்போ ராகு கேது முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா நாளைக்கே உங்களை மாற்றி கொடுத்துரும். கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிச்சுன்னா நீங்கள் பத்து தடவை ஏறி ஏறி இறங்கினாலும் இன்னும் பதினெட்டு மாதம் உங்களை அப்படி தான் வச்சிருக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த பயிற்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது. பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பண யோகத்தை கொடுக்க போகுது. அதில் இந்த கும்பராசியிலிருந்து இருக்கக்கூடிய இப்போ இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருவார். இப்போ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா எந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த ராகு வந்து எந்த ராசிகளுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத டீட்டெயில் அடுத்த பதிவில் நான் தெளிவாக கொடுக்குறேன். பொதுவாக வந்து இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிரகமாக அல்ல. அதாவது இது ஒளியாகவோ இது ஒரு நட்சத்திரமாகவோ இது வந்து ஒரு கிரகமாகவோ இல்லாமல் இது வந்து ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அதாவது ஒரு நிழல்னு நம்ம சொல்கிறோம். மொத்தமே ஏழு கிரகங்கள் தான் பின்னாளில் இதை சேர்க்கப்பட்டது. ஆனால் இந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த கிரகங்கள் எல்லாம் சுழன்று கொண்டு இருக்கும் பொழுது அதனுடைய நிழல் தன்மையாக அது வந்து செயல்படுகிறது. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு யாருக்கும் தெரியாது, யாரையும் நம்மளை வந்து பார்க்கல, நம்ம எப்படி வேணால் நம்ம தான் கெட்டிக்காரன்னு நினச்சோம்னா அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஏன்னா நம்மளுடைய இன்டைரக்டாக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால் ராகு பகவான் தான், கேது பகவான் தான். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது அத்தனையுமே வந்து ரெக்கார்டாக ஸ்டோர் பண்ணி அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்தல ராகு கேதுக்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்னு பேர். அதனால தான் ராகு கேதுக்கள் நடுவில் இந்த கிரகங்கள் மாட்டிக்கிடுது அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருக்கிற அத்தனை விஷயங்கள் அப்படியே டக்குன்னு வேற ரூட்டில் திருப்பி விட்டுருவாங்க. இப்போ என்னென்னவோ நினச்சிட்டு இருந்தோம் சார், இப்போ எப்படிலாம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வரும்பொழுது என்னென்ன பலன்கள் எந்த ராசிகள் முதல்ல பெறுறாங்க அப்படின்னா முதல்ல வரக்கூடியது கும்பம். இப்போ கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய வீடு. அப்போ இந்த சனி பகவானும் ராகும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து என்ன சொல்கிறது, நீ பெருசா நான் பெருசாங்கிற ஒரு அமைப்பு வரும். அதில் வந்து கும்பத்தில் சனியோட வீட்டில் வந்து கும்பம், கும்பத்தினுடைய வீட்டில் சனி அப்படி எடுத்தோம்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய வீடு தான். மகரம் கும்பம் வந்து சனியோட வீடு தான். அதில் ராகு பகவான் உள்ளே வந்துட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னாவே என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த ஆளுமை தன்மையை அதிகப்படுத்தி கொடுத்துருவார். அதான் மிக முக்கியமான விஷயம். நான் தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்து. ஏன்னா ராகு கேதுக்கள் எங்கே வருதோ அதனுடைய வீடை அதை அண்டர்டேக் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கு சொந்த வீடுங்கிறது கிடையாது அப்படிங்கிறதுனால அதனுடைய வீடு, அதனுடைய பலம், அதனுடைய கிரகம், அதை கூட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் தன் கண்ட்ரோலில் எடுத்துரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ராகு என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் அங்கே நடக்கும். புதிய வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்க போகுது. பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொடுக்கும். உங்களுடைய லைஃப்பில் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் க்ரோத் அப் பண்ணி கொடுக்க போகுது. அதே மாதிரி வாழ்க்கை வந்து இதுக்கு மேலே ரொம்ப கசிந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க எல்லாம் கும்பராசிக்காரர்கள்லாம் அப்படி இந்த ராகு பயிற்சி மேலே அப்படியே மெல்ல மெல்ல மேலே வருவாங்க. நான் பொதுவான பயிற்சி அப்படி சொ பிறகு சொல்கிறேன். பர்டிகுலராக இந்த ராசிக்காரர்களுக்கு ஃபினான்ஷியல் இதெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. உங்கள் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது வாழ்க்கை முறையில் சிறப்பான பலன்களை அனுபவிக்கக்கூடிய முதல் ராசியாக வரக்கூடியது கும்பராசிக்காரர்கள் ராகு கேது பயிற்சி. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், சனி பகவான் வந்து உங்களுக்கு விசேஷமான பலன்களை தான் கொடுக்க போறாரு, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகுகேது பயிற்சி வந்து ஒரு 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 நல்ல ஒரு கிராஃபை கொடுக்க போகுது, பெரிய கிராஃப் கொடுக்க போகுது ஃபினான்ஷியலில். ராகுனுடைய தாக்கம் தொழிலில் இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் கண்டிப்பாக தொழில் ரீதியான முன்னேற்றங்களை கண்டிப்பாக இவங்க அனு அனுபவிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடர்பான பயணங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க போகிறாங்க. இது மூலம் நிதிநிலைகள் எல்லாம் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து சொல்ல போகுது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அதே மாதிரி சார் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ராகுகேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். பணிபுரிபவர்கள் எல்லாமே ஹையர் ப்ரொமோஷன், ஹையர் பதவிக்கெல்லாம் நீங்கள் போய்ட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். கடின உழைப்புக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே சாமி சாரி அதே முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்துவதற்குள்ள வாய்ப்புகள், ஏன்னா ராகுங்கிறது விரிவுபடுத்துதல்னு பேர். அப்போ தொழிலை விரிவுபடுத்துவதற்குள்ள அமைப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனால் உங்களுடைய சுயஜாதகத்தில் ராகுனுடைய நிலையும் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்லது. ஏன் இதை இப்போ சொல்லிட்டு இதை ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம கிரகங்கள் நமக்கு நல்லா இருந்தாலும் நம்மளோட சுயஜாதகத்தினுடைய கிரக கிரகத்தினுடைய எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறது ஒரு சேஃபான ஒரு ஜோன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி வந்து மிதுன ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சியால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு கொடுப்பார். அது எப்படிப்பட்ட சேஞ்சஸ் கொடுப்பார் அப்படின்னா, இந்த மைண்ட் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேஷனாக இருக்கிறது, இந்த மைண்டு குழப்பத்தில் இருந்துட்டு இருந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் மாறும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக ஒரு விஷயம்லாம் கிடப்பில் போட்டு வச்சிருந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அது கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆரம்பித்து பாதியில் நிற்கிறது, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச சார் ஆனால் முடிக்க முடியாமல் அதை வந்து ரொம்ப தடையில் போயிட்டுருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக முடிக்கக்கூடிய அமைப்பாக வரும். எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை எடுத்துகிட்டு போகும். வியாபாரத்துலையும் தொழிலையும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வெளியூர் பயணங்கள் எல்லாம், நிதி ஆதாயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த எக்ஸாம்ஸ் இது மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இங்கே நல்லா படித்து நல்லா மெமரி ஃபுல்லாக நல்லா நாலேஜபிளாக போவாங்க. அந்த எக்ஸாமில் போய் உட்காரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா டோட்டலாக ஃப்ரீஸ் ஆகி போயிடும், எல்லாம் மறந்து போயிடும், என்ன படித்தோங்கிறதே தெரியாமல் மறந்து போயிடும். அவங்க உட்காந்து அங்கே டென்ஷன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் மாற்றி கொடுக்கும். நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. பொதுவாக வந்து ராகுகேது பயிற்சி வந்துருச்சு அப்படின்னாவே இந்த மேஷம் முதல் மீனம் வரை ப கிட்டத்தட்ட பன்னெண்டு ராசிகளுக்கு வெவ்வேறு விதமான பலன்களை கொடுத்தாலுமே கூட பொதுவாக பர்டிகுலராக இந்த மூணு ராசிகளுக்கு வந்து வந்து ஃபினான்ஷியல் குரோத்தை கண்டிப்பாக ராகுகேதுக்கள் கொடுக்கும். அது மிக முக்கியமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், கும்பம், அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வரக்கூடியது மிதுனம். இந்த மூன்று ராசிகளுக்குமே ஃபினான்ஷியல் குரோத் நல்லபடியாக இருக்கும். பொதுவாகவே ராகு பகவான் வந்து எந்த ஜாதகத்தில் யாருடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, ராகு எங்கே உட்காந்துருக்கோ அதுக்கு ஆப்போசிட் ஒன் ஒன் ஃபிஃப்டி டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேது உட்காந்துருப்பார். இந்த ராகுவும் கேதுக்கும் எங்கே உட்காந்துருக்கோ அதனுடைய இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுவதோடு மட்டுமல்லாமல் நீ எந்த விதமான கர்மாக்களை எல்லாம் செய்திருக்கிறாய் அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஆளே ராகு தான். அதே மாதிரி கேதுங்கிறத எடுத்தீங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களை நம்மளை கொண்டு போயிடும். இப்போ கர்மா ஒன்று பண்ணோம் அப்படின்னா அதை சார்ந்த கர்மாவை தீர்க்கணும் இல்லையா? அப்போ கொடுக்கறது கர்மா யாருன்னு ராகு, அதை தீர்க்கிற ஆள் கேது அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு சுயஜாதகத்திலுமே ராகு கேதுக்களுடைய அமை நிலையை பொறுத்து தான் இதர பாவங்களுடைய அமைப்பு உங்ககிட்ட வந்து சேரணுமா சேர வேணாமா முடிவு பண்ணுறதே ராகு கேது. அந்த அளவுக்கு வலிமை பொருந்திய கிரகங்கள் ராகு கேதுக்கள். அதனால் சாதாரணமாக நினைக்காதீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் எது வேணால் ஆசைப்படலாம். அந்த ஆசைப்படுறதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரணுமா சேரக்கூடாதா, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்னு சொல்லப்போனால் ராகு கேதுக்கள் தான் முடிவு பண்ணும். ஏன்னா இந்த சூரிய மண்டலம் வந்து சோலார் பிளானட்டை சுற்றிட்டு வந்தாலுமே கூட ராகு கேதுக்களுடைய கிராசிங் இல்லாமல் போகாது. ஸோ அப்போ ராகு கேதுக்கள் கிராசிங் வந்துடுச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நல்ல கிராசிங்காக இருந்தது அப்படின்னா இன்னும் அதோடு சேர்ந்து நல்ல பலத்தை கொடுத்துரும். சப்போஸ் கெடுபலங்களாக இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறதையும் ஸ்டாப் பண்ணி வச்சிரும். ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய நிலையை வைத்துத்தான் வியாபாரத்தில் முதலீடு செய்வது, அதுக்கப்புறம் அடுத்தவங்க நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்பில் போடுறது, இதெல்லாம் செய்யலாமா வேணாமாங்கிறது உங்களோட சுயஜாதகத்தை வைத்துத்தான் முடிவு பண்ண முடியும். சுயஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய நிலையும் இதர கிரகங்களுடைய நிலையும் தசாபக்திகளுடைய அமைப்பும் பார்த்துத்தான் ஒரு ஒரு விஷயம் எடுத்து செய்யும் பொழுது உங்களுக்கு லாபமாக இருக்கா விரைய காலகட்டமாக இருக்காங்கிறத முடிவு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.